எங்கள் ஆஃபீஸில் நேற்று ஒரு உமன் லீடர்கிட்ட பேசிக்கிட்டு இருந்தேன். அவங்ககிட்ட ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு டாபிக்னா பெண் சுதந்திரம் அப்படிங்கிறத பற்றி ரொம்ப லாங்காக பேசிக்கிட்டு இருந்தோம். அதை பற்றி தான் பேச போகிறேன். நம்ம எல்லாமே என்ன நினச்சிட்டு இருக்கோம்னா, பெண்கள் வந்து கம்ப்ளீட்டாக சுதந்திரம் ஆயிட்டாங்க அப்படின்னு சொல்லி இந்த யூடியூப்பு, இன்ஸ்டாகிராம், சோஷியல் மீடியாவில் நம்ம பார்க்குற மாதிரி தெரியுது. பட் அவங்க ஒரு பெர்ஸ்பெக்டிவ் வச்சாங்க. என்ன வச்சாங்கன்னா, அவங்க ரொம்ப ரொம்ப யூனிக்கான பர்சன். ஸோ யூனிக்காக ஒரு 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 பாயிண்ட் வச்சாங்க. நான் கேட்டேன், என்ன பிரச்சனை அவங்களுக்கு? அவங்க சொன்னாங்க, சுதந்திரமே இல்லை அப்படின்னாங்க. ஸோ சுதந்திரமே இல்லைன்னு எனக்கு ஆச்சரியமாயிடுச்சு. ஏன்னா நம்ம வந்து 2024 இருக்கிறோம், சுதந்திரம் இல்லைன்னு சொல்கிறீங்க. எங்கே பார்த்தாலும் பெண் சுதந்திரத்தை பற்றி தான் பேசிக்கிட்டே இருந்திருக்காங்க. பாரதி காலத்துலேருந்து பெரியார் வந்தார், அப்புறம் அவர் எல்லாம் பேசி முடிச்சு இன்றைக்கி ஓரளவுக்கு பெண்கள் எல்லாமே ஒரு சூப்பர் ஸ்டேட்டில் இருக்காங்க, படிச்சிருக்காங்க, வேலைக்கு வந்திருக்காங்க, ஈக்குவலாக சம்பாதிக்கிறாங்க, பெரிய பெரிய எக்ஸிக்யூட்டிவ் லெவல்லையும் இருக்கிறாங்கன்னு சொல்லி நான் என் சைடில் உள்ள ஒரு வியூ சொன்னேன். பட் அவங்க சொன்னாங்க, அதெல்லாம் ஓகே, பெண்களுக்கு எப்பயுமே வந்து ரெண்டு ப்ராப்ளம் இருந்தது. ஒன்று என்னென்னா, தனக்கு வேண்டியதை வந்து செய்யணும் அப்படிங்கிற சுதந்திரம் இருந்தது. அதுதான் எஸ் எனக்கு வேணும் அப்படிங்கிற சுதந்திரம் வந்து கேட்டுகிட்டே இருந்தாங்க. அது ஓரளவுக்கு வந்து அட்டைன் பண்ண மாதிரி இருக்குது. இந்த இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, தனக்கு வேண்டாதது, எனக்கு தேவையில்லை அப்படிங்கிறத சொல்கிறதுக்குமே ஒரு சுதந்திரம் வேணும், அது எனக்கு தெரிஞ்சு இல்லை அப்படின்னாங்க. எனக்கு புரியல, நீங்கள் சொல்லுங்கள் அப்படின்னு. அதான் எப்படின்னா, பெண்களை வந்து ஒரு போதைப் பொருளாகவும் ஒரு காட்சி பொருளாகவும் பார்க்குறது வந்துட்டு வீட்லேயும் ஆஃபீஸ்லேயும் வந்து நிறைய நன்கு நடந்துகிட்டு இருக்குது. நாங்கள் ஆஃபீஸ்க்கு வந்துட்டாலும் இங்கே வந்து எங்கள் மேல் பாய்க்கிற பார்வை எல்லாமே வந்து வித்தியாசமாக இருக்குது. அதே நேரத்தில் நாங்கள் வந்து அதுக்கு நோ சொல்கிறது ரொம்ப கஷ்டமாக இருக்குது. நாங்கள் நோ சொன்னால் வந்து தவறுன்னு ஆயிடுது. ஸோ நான் பேசுகிற சுதந்திரம் வந்துட்டு பெண்கள் வந்து அவங்க நோ சொல்லணும், அதுக்குமே சுதந்திரம் தேவைப்படுது. அது இங்கே இல்லை, வீட்லேயும் கிடையாது, வெளியே அஃபீஷியல் பிளாட்ஃபார்ம்லையும் இல்லை அப்படின்னு சொன்னாங்க. சரின்ட்டு ஓகே, ஒரு விதத்தில் அது எனக்கு புரியல அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது இந்த மாதிரி சொன்னாங்க. அப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா, பெண்கள் படிக்க வைக்கும்போது சில விஷயங்கள் வந்து மாறி வர்றாங்க, வீட்டு வேலைகளோ மற்ற வேலைகளோ வந்து வெளியே வந்துடுறாங்க. ஆனால் அந்த வீட்டில் உள்ளே இருக்கும்போது வீட்டில் இருக்க மனிதர்கள் இன்னுமே வந்து ஃப்ரையோடைய தாட்டில் வந்துட்டு பெண்கள் வந்து இதைத்தான் செய்யணும் அப்படிங்கிறது இருக்காங்களே ஒழிய, அவங்க அதுக்கு கிரெடிட்டாக என்ன செய்கிறாங்கன்னா, அவங்களுக்கு வேணுங்கிறத செய்கிறாங்க, அவங்களுக்கு ஆசைப்படுறதை செய்கிறாங்க. ஆனால் அதே நேரத்தில் அவங்களுக்கு வேண்டாததையும் செய்ய சொல்கிறாங்க. அந்த இடத்துல தான் வந்து பெண்கள் வந்து நோ சொல்லணும். அது நோ சொல்கிறதுக்கு ஒரு சுதந்திரம் வேணும். அதை தான் நான் சொல்கிறேன். ஸோ இன்க்ளூடிங் மீ, எனக்கு வந்து அந்த சுதந்திரம் கிடையாது அப்படின்னு சொல்லி ரொம்ப இதாக பேசினாங்க. எனக்கு என்னடா அது வித்தியாசமான பாயிண்ட் ஆஃப் வியூவாக இருக்குது. நான் நினச்சிட்டு இருந்தேன், ஓரளவுக்கு படித்து வெளியே வந்து வேலைக்கு வந்து பணம் வந்துட்டு ஃபினான்ஷியலாக வந்து இண்டிபெண்ட் ஆகிட்டாங்கன்னா பெண்கள் வந்து சுதந்திரம் ஆகிட்டாங்கன்னு நினச்சுமே அப்படின்னு. அப்படி கிடையாது. என்னைக்கு வந்து ஒரு ஃபேமிலி செட்டப்பில் இருக்காங்களோ அப்போது வந்து சில காம்ப்ரமைஸ் இருக்கக்கூடாதுன்னு சொல்ல வரல. பட் ஆண்களுக்கு இருக்கக்கூடிய சுதந்திரம் வந்து பெண்களுக்கு இன்னும் கிடைக்கவே இல்லை. எஸ்பெஷலி எனக்கு வேண்டாம் அப்படிங்கிறத சொல்கிறதுக்கு எனக்கு சுதந்திரம் தேவைப்படுது. என்னால் வேண்டாங்கிறத சொல்ல முடியல எல்லா இடத்துலையுமே, வீட்லேயுமே ஆஃபீஸ்லேயுமேங்கிறத ரொம்ப தொடர்ச்சியாக சொல்லிட்டே வந்தாங்க. அது இப்போ நிறைய எக்ஸாம்பிள் சொன்னாங்க, அதை நான் சொல்ல முடியாது. அப்புறம் இன்னொன்று சொன்னாங்க, யோசிச்சு பாருங்கள், நம்ம வந்து ஒரு ரொம்ப வெரி ஃபியூ சிங்கிள் டிஜிட்டில் சொல்லலாம், 5% 3% ஆஃப் பீப்புள் தான் வந்து படித்து வெளியே வந்து எல்லாம் செய்கிறாங்க. பட் ஆனால் இன்னும் 80% 70% if you go down சவுத்லாம் போனீங்கன்னா இன்னும் பெண்கள் அதே மைண்டில் தான் இருக்காங்க, அதே மாதிரி தான் வச்சுருக்காங்க ஆண்கள். ஸோ அவங்க இன்னுமே அவங்களுக்கு வந்து எஸ் சொல்கிறதுக்கு கூட சுதந்திரம் கிடையாது. எனக்காக நான் நோ சொல்கிறதுக்கு சுதந்திரம் கேட்டுட்டு இருக்கேன், ஆனால் எஸ் சொல்கிறதுக்கு சுதந்திரம் இல்லாமல் இருக்காங்க. ஸோ அதனால் வந்து இது முழுமையாக இது வந்து அடைஞ்சு நினைக்க முடியாது. நம்ம இது ஒரு கண்டினியூஸ் ப்ராசஸ் தான். It will take another 100 years to bring complete freedom அப்படிங்கிறத சொன்னாங்க. ஸோ அதை சொல்லணும்னு ஆசைப்பட்டேன். ஸோ இது வித்தியாசமான பாயிண்ட் ஆஃப் வியூ இருந்தது. நம்ம முடிஞ்ச வரைக்கும் இந்த சுதந்திரத்தையும் கொடுப்போம். Thank you.